அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். பேலன்ஸ் இருக்கிற 10 ராசியில் ஒரு 6 ராசிக்கு பலன் சொல்லப்படும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ஒரு சுமாரான நாளாக தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் தொடர்ந்து லீவ் வேறு வருது, 25/1 அந்த மாதிரி. இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்திங்கன்னா 24.12.2024, மார்கழி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்திங்கன்னா நவமி திதி இரவு 7:53 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து தசமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரம் பகல் 12:17 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்திரை நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி சித்தயோகமாக இருக்குது. செவ்வாய்க்கிழமைங்கிறனால முருக வழிபாடு நல்லது. கரி நாளாக இருக்குது நவமி திதிங்கிறனால இன்றைக்கி வந்து புதிய முயற்சிகளையும் பயணங்களையும் தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:27க்கும் சூரியன் மறைவு மாலை 5:49க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை 2:59 முதல் 4:24 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் 9:18 முதல் 10:43 வரைக்கும் இருக்குது. குளிகை பகல் 12:08லேருந்து 1:33 வரைக்கும் இருக்குது. இப்போ அஸ்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதியானம் 12:17 வரைக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் பொதுவாக காலையில் இருக்கிறது. மாலையில் செய்யக்கூடிய காரியங்கள் நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சீமந்தம், பெயர் சூட்ட, சாமி கும்பிட, திருமணம், சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம் தான் ஹஸ்த நட்சத்திரம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறனாலையும் திதி வந்து நவமி திதிங்கிறனாலையும் கொஞ்சம் நல்ல காரியங்களை தவிர்க்கிறது நல்லது. நவமி திதியில் பார்த்தீங்கன்னா சண்டை போடுறது, சிறைப்பிடிக்கிறது, பகைவர்கள் அழிக்கிறது, நண்பர்களோட பிரிவினை உண்டாக்குறது, அந்த மாதிரி விஷயந்தான் நவமி திதியில் இருக்குது. ஸோ நீங்கள் குறிப்பாக உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. ஏன்னா போட்ட 2 வீடியோ பார்க்காமே இருக்குது, அதனால தான் வருத்தமாக இருக்குது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு ஆதாயம், ரிஷப ராசிக்கு சுகம், மிதுன ராசிக்கு நிம்மதி, கடக ராசிக்கு வரவு, சிம்ம ராசிக்கு செலவு, கன்னி ராசிக்கு தாமதம், துலாம் ராசிக்கு தடை, விருச்சிக ராசிக்கு ஆனந்தம், தனுஷ் ராசிக்கு வெற்றி, மகர ராசிக்கு கவலை, கும்ப ராசிக்கு பிரயாணம், மீன ராசிக்கு அமைதி. நாள் முழுக்க சில ராசிகளை தவிர மற்ற எல்லா ராசிக்கும் நல்லா தான் இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு தெளிவான கொஞ்சம் சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. புதிய உற்சாகத்தோட நாளை கொண்டு போகக்கூடிய நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் இருக்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இல்லைன்னா புதிய பொறுப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிக்காத மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. ஆனாலும் உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயனுள்ள திட்டங்களை தீட்டக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட சூழ்நிலைகள் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இல்லை. மற்ற எல்லா விஷயமும் உங்களோட விடாமுயற்சியும் கடின உழைப்பும் உங்களுக்கு சாதகமான பலனை தான் தருது. இன்றைக்கி தொழிலில் புதிய மாற்றங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிரச்சனைகள் இருந்து வந்தது அதெல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானம் பெருகக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சாதகமான பலன்கள், அதிகப்படியான வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய நாளாக தான் இருக்கும். சில விஷயங்கள் உங்களுக்கு திட்டமிட்ட செயல்பாடு மூலிமா ஆதாயம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்னைக்கு துணை அன்பை வெளிப்படுத்தி ஜாலியாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. உறவில் நல்ல ஒரு நல்லிணக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கும் அதிகமான வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தெளிவு மனநிலையும் சந்தோஷமும் அதிகமாக இருக்கிறனால ஆரோக்கியத்துலேயும் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட திருப்தியான மனநிலை இருக்குது. சேமிக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. சிறப்பாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. இப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்கு தெளிவான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வரவு கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி இருக்குது. உடல்நிலையில் கொஞ்சம் சோர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை வந்து நீங்கள் தவிர்க்கிறதுக்கு உங்களை நீங்களே சுறுசுறுப்பாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சில மோட்டிவேட்டிவாக இல்லைன்னா பாசிட்டிவாக பல விஷயங்களை எடுத்துகிட்டு போகிறது நல்லது. வியாபாரத்தில் ஒரு சில முன்னேற்றம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். பிரச்சனைகள் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. கடன்கள் ஓரளவுக்கு குறைவாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். யதார்த்தமான அணுகுமுறை செய்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கவனமாக தான் உங்களோட வேலைகளை செய்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே மேம்படுத்திக்கிற மாதிரி தான் உங்களோட பணி இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் தவறுகள் எதுவும் ஏற்படாமல் கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பாதிப்பு இருக்காது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. மனசில் இருக்கிற தெளிவை துணைக்கிட்டையும் காட்ட வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா வந்து அவங்கக்கிட்ட கொஞ்சம் எரிச்சலோ இல்லைன்னா வந்து கோவப்படுத்துகிற மாதிரி இருந்தீங்கன்னா உறவில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. செலவு செய்ய வேணும்னு எந்த ஒரு என்ன செலவு செய்யணும்னு முடிவு எடுத்துகிட்டு செலவு கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குளிர்ச்சியான உணவை சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லது. தொண்டை வலி இல்லைன்னா உடல் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. யோகா செய்கிறது நல்லதாக இருக்கும். ரிஷபராசிக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் பேச்சு கேளாமை நிறைய உங்களை டென்ஷன் ஆக்குற மாதிரி ஒரு நாளாக தான் இருக்குது. வெளியூர் பயணங்களால் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா மருத்துவ செலவுகளை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பழைய பாக்கிகள் வசூலாகிற மாதிரி இருக்கும். வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கலவையான பலன்கள் தான் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ரொம்பவும் பெருசாக எதிர்பார்க்காம கொண்டு போகிறது நல்லது. அதனால் வருத்தப்படுறதை விட்டுட்டு உங்களோட முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செய்கிறது நல்லது. உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களால் செய்கிறதுக்கு நிறைய நேரத்தையும் திறமையும் பயன்படுத்துறது நல்லது. தியானம் மேற்கொண்டீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களோட மனசில் எந்த ஒரு குழப்பத்துக்கும் இடம் கொடுக்காம தெளிவாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக இன்றைக்கி திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை விஷயமா பயணம் இருக்குது. அதே மாதிரி உங்களோட அன்றாட வேலைகளையும் சேர்த்து அடுத்தவங்களோட வேலையும் செய்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது, கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கிட்ட உணர்ச்சிகளை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா உறவில் பிணைப்பு ஏற்பட வாய்ப்புகள் கம்மி. சண்டை போடுற மாதிரி இருக்குது. நாளை கவனமாக சிந்திச்சு துணைக்கிட்ட பேசும்போது நடந்துக்கிற விதம் எல்லாத்துலேயும் இன்றைக்கி கவனமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டமான நிலை கிடையாது. உங்களுக்கு நீங்களே பணம் சம்பாதிக்கிற திறமையை வளர்த்துக்கிறது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாளை பதட்டம் இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. நடைப்பயிற்சி செய்கிறது இல்லைன்னா உடற்பயிற்சி செய்கிறது கால் வலி குறைக்க உதவியாக இருக்கும். ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கொஞ்சம் கலவையான நாளாக இருக்குது. கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு காலையிலேயே உங்களுக்கு சந்தோஷமாக செய்திகள் வரா மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க ரொம்பவும் ஆதரவாக இருக்கிறது மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். இன்னைக்கு தியானமும் பிரார்த்தனையும் செய்கிறது ரொம்பவும் அவசியமாக இருக்கும். உங்கள் மனசில் இருக்கிற சில எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டியது நல்லது. உங்களோட மனசில் தேவையில்லாத எண்ணங்களை நீக்கி மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கலவை தான். விட்டு கொடுத்து போகிறதும், அனுசரித்து போகிறதும், சண்டை போடாமல் வேலையை செய்கிறதும் நல்லது. புதிய தொழில் தொடங்குற முயற்சியில் சாதகமான பலன்கள் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. கலக்கங்கள் கொஞ்சம் குறையக்கூடிய நாளாக தான் இருக்குது. தெளிவாக நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்ககிட்ட வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சிறப்பாக திட்டமிட்டிங்கன்னா எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்குது. அதை தவிர்த்துட்டு உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு கரெக்டாக செஞ்சிங்கன்னா சாதகமான பலன்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 பேருக்குள்ளேயும் நல்ல பிணைப்பு ஏற்பட நல்லதாக இருக்குது. நல்ல புரிதலை ஏற்படுத்திக்கிறதுக்கு வேணும். அதே மாதிரி பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டமாக எடுக்காமல் லேசாக எடுத்துக்கிட்டு தொணக்கூட கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனாலும் தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்தி சிறப்பாக பணத்தை கையாண்டிங்கன்னா கொஞ்சம் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் டாக்டரை போய் பார்க்குறது நல்லதாக இருக்கும். ஒரு சிலருக்கு பல்வலி இல்லைன்னா கால்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு கண்களில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனம். ஆக மொத்தம் கடகராசிக்கு கலவையான தெளிவான நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட நீங்கள் இவ்வளோ நாள் எதிர்பார்த்த அரசு உதவிகள் கொஞ்சம் கிடைக்கிறதுல தாமதமாகிற மாதிரி இருக்குது. அதனால் வருத்தப்படாதீங்க, கிடைக்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் முன்னேற்றமான பலன்களும் தான் இருக்குது. நாள் முழுக்க முறையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு ஆற்றலும் உறுதியும் அதிகமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். கொஞ்சம் மனசு தெளிவாக இருக்கிறதுனால எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நல்லதாக இருக்குது. சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா கடன்கள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எடுத்த காரியங்களில் நிதானமாகவும் எச்சரிக்கையோடவும் செயல்படுறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையை சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நீங்கள் செய்கிற செயல்கள் கரெக்டாக திட்டமிட்டு செய்கிறது நல்ல ஒரு பலனை ஏற்படுத்துகிற விதத்தில் இந்த நாள் உங்களுக்கு அமையும். உங்களோட வேலைகளை சிரமம் இல்லாமல் செய்யக்கூடிய நாளாக தான் இந்த நாள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து சில ஜாலியான தருணங்களை பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பிணைப்பு வலுப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. துணக்கூட முடிஞ்ச அளவுக்கு டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் சம்பாதிக்கிற திறமை உங்ககிட்ட நிறையவே இருக்குது. செலவுகளும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால எந்த ஒரு கவலையும் தேவையில்லை. பண விஷயத்தில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பாசிட்டிவ் எண்ணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களோட ஆரோக்கியத்தை நல்லபடியாக வச்சுருக்கோம். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சிம்ம ராசிக்கு தெளிவான நாளாக இருக்குது. சரியான நாளாக பயன்படுத்திக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்களால் மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்தாலும் அது மூலியமா வீண் விரயங்களும் வீண் செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு மனசுக்கு ஆறுதலாக இருக்கிறதுக்கு சொற்பொழிவு கேட்குறது, பாட்டு கேட்குறது அந்த மாதிரி நல்லது. இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் மனசுக்கு இன்னைக்கு உங்களுக்கு ஆறுதலை தர மாதிரி இருக்கும். முக்கிய முடிவுகள் இன்னைக்கு எதுவும் எடுக்க வேண்டாம். கொஞ்சம் மனசில் சின்ன பல பல சிந்தனைகள் இருக்கிறனால தியானம் மேற்கொள்வது நல்லதாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறேன்ட்டு ஆர்வம் காட்டுறேன்ட்டு வீண் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. தொழில் சம்பந்தமான விஷயத்தில் புதிய கருவிகள் வாங்குகிற முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கும். அது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்களை இன்றைக்கி திட்டமிட்டு அதன்படி முடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ தான் வந்து வேலை உங்களோட கட்டுப்பாடில் இருக்கும். தேவையில்லாத செயல்களை செய்கிறத தவிர்த்துட்டு கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு நேரத்துக்கு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். விருப்பு வெறுப்புகளை பற்றி துணைக்கிட்ட பேசி தெரிந்து கொள்வது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படவும் புரிதல் ஏற்படவும் உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் பணத்தை கவனமாக கொண்டு போகிறது நல்லது. செலவு செய்யும் போதை பார்த்து செலவு செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கையில் அதிகமாக பணம் வச்சுக்காதீங்க. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தொலைக்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது வருத்தப்படாதீங்க. அது ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. உங்களுக்கு ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் கிடையாது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு செலவுகள் நிறைஞ்ச சின்ன சின்ன குழப்பங்கள் நிறைஞ்ச நாள்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து வீட்டில் கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷன் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதன் மூலியமாக கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது இருக்குது. குடும்ப விஷயங்கள், குடும்ப செலவுகள் நிறைய இருக்கிறதுனால உங்ககிட்ட கொஞ்சம் பதட்டம் இருக்க தான் செய்யுது. பசங்களோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் பிரச்சனைகளும் இருக்குது, செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்கள விட்டு கொடுத்து போகிறதுமும் அனுசரித்து போகிறதும் நல்லது. இன்றைக்கி மனசை அமைதியாக வச்சுக்க தெய்வ வழிபாடு அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சிலதில் தடைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட மனதைரியமும் உறுதி மூலியமாக வெற்றி பெறதுக்கு உதவியாக இருக்கும். கடினமான வேலையாக இருந்தாலும் முயற்சி செஞ்சு முடிக்கிறது நல்லது. உங்களோட பாதைகளில் கடினமாக இருந்தாலும் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கணும்னா அமைதியாக கையாளுங்க, சிந்திச்சு செயல்படுங்க. வெற்றி நிச்சயம் உங்ககிட்ட இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு கடின உழைப்பு உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பை நம்பி உங்களோட வேலைகளை செய்யுங்க. வேலை இன்றைக்கி அதிகமாக தான் இருக்குது. சிறப்பான திட்டமிட்டு வேலை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவோட மதிப்பை இன்றைக்கி அறிஞ்சிக்கிட்டு ரெண்டு பேரும் அவங்களோட பொறுப்பை உணர்ந்துக்கிட்டு சில முக்கியமான விஷயங்களை பற்றி துணைக்கிட்ட பேசி தெளிவாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சாதாரணமாக செய்யும் செலவை காட்டிலும் இன்றைக்கி செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவு செலவை குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அது சின்ன அளவாக இருந்தாலும் பயனுள்ளதாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. சில அஜாக்கிரதை காரணமாகவும் சில உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்தினாலையும் ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட இருக்கிற மன உறுதி பல விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக்கிக்கிற மாதிரி இருக்குது. எந்த காரியத்தையும் உறுதியோடு செஞ்சு முடிப்பீங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். எடுக்கிற முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி இனிமையான நாளாகவும் இருக்கும். நல்ல பலனை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நாளை முறையாக திட்டமிட்டிங்கன்னா சாதகமான பலன்கள் இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. சுபகாரியங்கள் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். வங்கி சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வர பண வரவு கண்டிப்பாக செலவுக்கு இல்லைனாலும் கொஞ்சமாவது சேமிக்கிறது எதிர்காலத்துக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்துலேயும் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எந்த வேலை செஞ்சாலும் அதில் இன்றைக்கி கண்டிப்பாக வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலையை பார்த்து மேலதிகாரிகள் பாராட்டக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது.
சின்ன சின்ன விஷயங்கள்லையும் உங்களோட சிறப்பான செயல்பாடு வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதன் மூலியமா நல்ல ஒரு பேரும் பாராட்டும் வரும். இது எதிர்காலத்துக்கு உண்டான உங்களோட முன்னேற்றத்துக்கு இது உதவியாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தனக்கூட நிறைய நேரம் பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஒருவருக்கொருவர் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்த இந்த நாள் உதவியாக இருக்குது. ஒருவரோட கருத்துக்கு அடுத்தவங்களோட மதிப்பு அளிக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஏற்றமிக்க நாளாக தான் இருக்குது. வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவும் சிறப்பான முறையில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களோட நலனுக்காக இன்றைக்கி உங்களோட பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற நேர்மையான பாசிட்டிவான எண்ணம் அது வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஜாலியான நாளாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் பணவரவு சுமாராக தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டு வெயிட் பண்ணி பணத்தை சேர்க்கறது நல்லதாக இருக்கும். உங்களோட தேவைகள் இன்றைக்கி வந்து பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தொழில் விஷயமா எடுக்கிற முயற்சிகளில் குடும்பத்தினர் உதவியாக இருக்கிறது மனசுக்கு திருப்தி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வேலையில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் குறையிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கூட இருக்கிறவங்களோட ஆதரவு நிறையவே இருக்கும். அது குடும்பமாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே சிறப்பாக நடக்கிற மாதிரி இருக்குது. அதோட விளைவுகள் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கறது. மனசுக்கு சந்தோஷத்தையும் தெம்பையும் அதிகமாக்க வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கி உங்களோட கடினமான உழைப்பும் உங்களோட திறமையும் வெளிப்படுத்தக்கூடிய நாளாக தான் இருக்குது. திட்டமிட்ட செயல்பாடு உங்களுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜாலியாக தொணக்கூட விருந்து விசேஷங்களை கலந்துக்கிற மாதிரி இருக்குது. அதில் நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக தான் இருக்கும். தனக்கூட நல்ல ஒரு மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிட்டு சந்தோஷமாக இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. பணம் விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வெளிநாட்டில் இருந்து பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தேவைப்படும் பொழுது அந்த பணம் கிடைக்கிறது மனசுக்கு ரொம்பவும் திருப்தியாகவும் இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவான எண்ணமும் நல்ல ஒரு திட்டமிடல் மூலியமா இன்றைக்கி நாள் பதட்டம் இல்லாமல் போகிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இன்றைக்கி தனுசு ராசிக்கு இருக்குது. நாளை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மகர ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் அடுத்தவங்களோட தலையீடு உங்களோட காரியங்கள்ல, செயல்கள்ல ஏற்படாம பார்த்துக்கிறது நல்லது. அப்படி ஏற்பட்டா, அது வந்து பிரச்சனை ஏற்படுற மாரி தான் இருக்கு. இன்னைக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பெருசா எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு தாமதமாகிற மாதிரி இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு மனச அமைதியா வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. மனசுல இருக்கிற சில குழப்பங்கள் காரணமா எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காம இருக்கிறது நல்லது. இன்னைக்கு தேவையில்ல, 2, 3 நாள் தள்ளி போடுறது நல்லதா இருக்கும். எந்த விஷயத்துலையும் இன்னைக்கு பொறுமையா கடைப்பிடிக்க வேண்டியது அவசியம். தொழில்ல சின்ன சின்ன மாறுதல்கள் செஞ்சீங்கன்னா லாபத்தை அடைய முடியும். சுபகாரிய முயற்சிகளையும் கொஞ்சம் தடைகள் இருக்கு. வருத்தப்படாம இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பாசிட்டிவா நாள கொண்டு போறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து வேலைகளை திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட பாசிட்டிவான அணுகுமுறை பார்த்தீங்கன்னா, அதிகமான வேலைகளையும் ஈஸியாக முடிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இன்னைக்கு நாளை கொண்டு போகிறதுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பொறுமையாக பேசுறது நல்லது. உங்களோட வார்த்தைகள் தவறாக போகாமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதமும் விவாதமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொணக்கிட்ட அன்பாகவும் ஃப்ரெண்ட்லியாகவும் பழகுனீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவான விளைவுகள் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கையில் இருக்கிற பணத்தை கரெக்டாக திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா செலவு குறைக்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமாக வச்சிருக்கணும்னா உடற்பயிற்சி செய்கிறது நல்லதாக இருக்கும். உங்களோட கொஞ்சம் கவனமாக ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு கொஞ்சம் மந்தமான நாள், வருத்தம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்ககிட்டயே ஒரு சோம்பல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பண விஷயத்துலையும் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பண பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்குது. மனசில் கொஞ்சம் தெளிவில்லாத மனநிலை இருக்குது. வீண் பேச்சுக்கு ஆளாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்தவங்க கூட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் நல்லது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் எல்லாமே ஒரு முறைக்கு 2 முறை கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். வண்டி ஓட்டும் போதும் மிஷினில் வேலை செய்யும் போதும் கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் அவசியம் தேவை. பதட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால நாளை கொஞ்சம் அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு பொறுமையாக செய்கிறது நல்லது. செயல்களை செய்யும் போத ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து பின்விளைவுகள் யோசித்து செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி காலையில் இல்லை நான் முழிச்சதுமே உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் சமாளிக்க முடியும். அதே மாதிரி உங்களோட வேலைகளை கரெக்டாக நீங்கள் கையாண்டிங்கன்னா உங்களோட சுமை குறையிற மாதிரி இருக்குது. வேலை பலு இன்னைக்கு அதிகமாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து தொணக்கூட மறக்க முடியாத நாளாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு 2 பேருக்குள்ளேயும் அனுசரித்து போகிறது, விட்டு கொடுத்து போகிறது, நல்ல வார்த்தைகளை பேசுகிறது மூலிமா இன்றைக்கி நாளை சிறந்ததாக வச்சுக்க முடியும். வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம், உங்களோட குழப்பத்தையும் பதட்டத்தையும் வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவை விட செலவுகள், அதாவது சேமிப்பு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கொஞ்சம் உங்களோட பணத்தை கரெக்டாக கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. எது அவசிய செலவுன்னு பிரித்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக இன்றைக்கி பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அடுத்த ராசி கடைசி ராசின்னா மீன ராசி. இன்னைக்கு வந்து உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. பயணங்களில் புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கும். அதனால் மனசுக்கு கொஞ்சம் தெளிவான மனநிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர்களோட இருந்த பகை விலகி ஒற்றுமை கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பழைய நண்பர்களை சந்தித்து இன்னைக்கு வந்து ஆர்வமாக ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். வியாபார விஷயங்களில் எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் தான் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் நாளை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் உணர்ச்சி பூர்வமாக எடுக்காதீங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு நாளை வந்து கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. மனசில் அதை ஏற்றுக்கிட்டு வருத்தப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு விரைவாகவும் நல்ல ஒரு ஈஸியாகவும் வேலை செய்கிறது எப்படின்னு கற்றுக்கிட்டு செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கையாள வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். கவனக்குறைவு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்துகிறதோ இல்லைன்னா அனுசரணையான போக்கு இருக்கிறதோ நல்லதாக இருக்கும். அவங்கள பற்றி நீங்கள் கெஸ் பண்ணாமல் உங்களோட அவங்க என்ன சொல்ல வராங்க கருத்துக்கு மரியாதை கொடுக்கறது நல்லது. அப்போ வந்து உறவு வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தில் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமான பொறுமை தேவை. சரியான நேரத்தில் உங்களுக்கு பணம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவலைப்படாமல் இருக்கிற பணத்தை வச்சு சமாளிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து திரவ உணவு அதிகமாக சாப்பிட்றது நல்லது. உஷ்ணம் காரணமாக சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது, கவனம். ஆக மொத்தம் மீன ராசிக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. அப்போ தான் வீடியோஸை தொடர்ந்து பார்க்க முடியும். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ராசி தவிர மற்ற ராசிகள் யாரும் கமெண்ட் பண்ணுறதே இல்லை. எல்லாமே வேணோ தானோன்னு வீடியோ பார்க்குற மாதிரி இருக்குது. ஒரு ரெஸ்பான்ஸே இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ இது மூலிமா அடுத்து வர நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தேவைன்னு கமெண்ட் பண்ணாலும் அதுக்கு உண்டான வழிகளையாவது நாங்கள் செய்வோம். ஏன்னா பொது பலன் இப்போ யாரும் கேட்கறதுக்கு விருப்பமாக இல்லை. லைவில் போகிறதா ஐடியா இருக்குது. ஆனால் அதுக்கு கட்டணம் இருக்கிறதுனால எவ்வளோ பேர் விரும்புவீங்கன்னு தெரியாது. முடிவு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.